மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இது வந்து செஞ்சு சாப்பிட்டா நம்ம வந்து இளமையாக இருக்கலாம். இது மிகவும் சத்துள்ளதும் கூட. வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போ வள்ளிக்கிழங்கு வந்து ஒரு நானூறு கிராம் அளவு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை வந்து நல்லா கழுவி தோலெல்லாம் சீவி நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து அடுப்பில் வாணலை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு அதில் போட்டு நல்லா பொரிக்க விட்டுட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்ட பிறகு கருவேப்பிலை சிறிதளவு போட்டு அதையும் வதக்கணும். அடுத்தது கழுவி வச்ச வள்ளிக்கிழங்க அதில் போட்டு ஒரு கலக்கு கலக்கணும். இது வந்து செய்கிறதுக்கு நம்ம மிகவும் எளிமையாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு.
ரெண்டு ஸ்பூன் தேவையான.
அடுத்தது தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றினா வந்து இது குழ குழன்னு ஆகிடும்.
தண்ணி ரொம்ப ஊற்றிட்டா டைட்டாக
அதனால் தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக தான் ஊற்றணும். பொதுவாகவே எல்லா பொரியல் நம்ம செய்யக்குள்ளே வந்து தண்ணியை ஓரளவுக்கு கம்மியாகவே தான் ஊற்றணும். சில பேர் ரொம்ப நேரம் வேகுன்றதுக்காக நிறைய ஊற்றி வைப்பாங்க. அந்தமாரி செய்ய வேணாம். இப்போ வந்து இதை வேக வைப்போம். பத்து நிமிஷம் பிறகு இது வெந்துடும்.
நல்லா வந்துடுச்சு.
இதை நல்லா திருப்பி கலக்கி விட்டுக்கணும்.
செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.
நன்றி, வணக்கம்.